இப்படியெல்லாம் குடும்ப உறவுகளை பேசுற நேரம் சில பேருக்கு வர கேள்வி என்ன தெரியுமா? ஹசரத்து, நாங்க மதிக்கிறோம் தான், அவங்க மதிக்கிறாங்க இல்லையே. நாங்க அவங்களோட வீட்டுக்கு போறோம் பாருங்க, அவங்க எங்கட வீட்டுக்கு வராங்க இல்லையே. நாங்க அவங்களோட நல்லா தான் நடக்கிறோம், அவங்க எங்களை கணக்கெடுக்கிறாங்க இல்லையே. இப்படிப்பட்ட மனிதர்களோட நாங்க சேர்ந்து நடக்கணுமா அப்படின்னு ஒரு கேள்வி வருதா? அப்படி ஒரு கேள்வி வருதா? இப்படி ஒரு கேள்வி வந்தால் உங்களுக்குரிய பதிலை 1400 வருடங்களுக்கு முன்னால் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்லிவிட்டு போனார்கள். உள்ளத்தில் ஆழமாக பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒரு நபித்தோழர் வருகிறார். ஒரு நபித்தோழர் வருகிறார். எப்படி கேட்டார்? அல்லாஹ்வின் தூதரே, முஸ்லிம்ல வரக்கூடிய ஹதீஸ், யா ரசூலல்லாஹ் இன்னலி கராபத்தன், அல்லாஹ்வின் தூதரே, எனக்கும் சில இரத்த உறவுகள், சொந்த பந்தங்கள், நெருக்கமான உறவுகள் இருக்கின்றன. அசிலுஹும் வயக்தஊனி, நான் அவர்களை சேர்ந்து நடக்கிறேன், அவர்கள் என்னை வெட்டி நடக்கிறார்கள் நபியே. வஉஹ்சினு இலைஹிம் வயுசீஊன இலைய, நான் அவர்களுக்கு நல்லதா செய்கிறேன், அவர்கள் எனக்கு கெட்டதையே செய்து கொண்டிருக்கிறார்கள். வஅஹ்லுமு அன்ஹும் வயஜ்ஹலூன அலைய, அவர்களை நான் நல்லவர்களாக காட்டுகின்றேன், அவர்கள் என்னை மடையர்களாக காட்டுகிறார்கள். எங்க எல்லாருக்கும் வார கேள்வி, இஸ்லாமிய மார்க்கம் இருக்குது சகோதரர்களே, அற்புதமான மார்க்கம், அற்புதமான மார்க்கம். மனிதனை சுவனத்துக்கு அழைத்து செல்வதில் மிகவும் கவனம் செலுத்திய ஒரு மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். எங்க எல்லாருக்கும் உள்ள பிரச்சனை அந்த நபித்தோழர் கேட்டாரு பாருங்க, நாங்க மதிக்கிறோம் அவங்க மதிக்கிறாங்க இல்ல, நாங்க கொடுக்கிறோம் அவங்க தாராங்க இல்ல, நாங்க நல்லது செய்யறோம் அவங்க தீங்கு செய்யறாங்க, இந்த குடும்பத்தோடையும் சேர்ந்து நடக்கணுமா இப்படின்னு ஒரு கேள்வி கேட்டா ரசூலுல்லாஹ் பதில் சொன்னாங்க, ல இன் குந்த கமா குல்த, நீ சொல்வது போன்று நடப்பதாக இருந்தால். என்ன சொன்னார் அவரு? அவர்கள் துண்டிக்க துண்டிக்க நான் சேர்ந்து நடக்கிறேன், அவர்கள் எனக்கு அநியாயம் செய்ய செய்ய நான் நல்லது செய்கிறேன், அவர்கள் என்னை மடையனாக காட்ட காட்ட அவர்களை நான் புத்திசாலிகளாக காட்டுகிறேன். உன்னை எதிர்க்கின்ற குடும்ப உறவோடு நீ நல்ல முறையில் நடக்கிறாயா? உனக்கு அநியாயம் செய்கிற குடும்பத்தோடு நல்ல முறையில் நடக்கிறாயா? அப்படி இருந்தால் நீ விளங்கிக்கொள், ஃபக அன்னமா துசிஃபுஹுமுல் மல்ல, நீ இப்படியே நடந்து கொண்டு போ, அது என்ன செய்யும் தெரியுமா? அவர்களுக்கு சாம்பலை தின்ன செய்யும். சாம்பல் இருக்குத்தானே, சுடு சாம்பல். இந்த சுடு சாம்பலை ஒரு மனிதன் கண் பார்வைக்கு மேலால பூ பூத்து இருக்கும், அழகாத்தானே இருக்குதுன்னு கையை போட்டா சுட்டு போகும்.
இதை சொல்றது எதுக்குண்டா, நீங்க நல்லவனா சேர்ந்து நடக்க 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 அவனை மண் கொவ்வ செய்யும். அவன் அவனே ஒரு கட்டத்தில் என்னடா இது, நான் அநியாயம் செய்ய செய்ய இவன் நல்லது செய்யறானே, நான் எதிர்க்க எதிர்க்க இவன் நல்ல முறையில் நடக்கிறானே என்று தன்னைத்தானே கேவலப்படுத்திக் கொள்கிற ஒரு நிலை வரும் என்பதை ரசூலுல்லாஹ் ஒரு இலக்கிய வார்த்தையை கொண்டு தெளிவுபடுத்திவிட்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீ அதே நிலையில் இருந்தால் உலகத்தில் அவர்கள் உணர்வார்கள் என்பதை உணர்த்திவிட்டு இன்னொரு பாக்கியம் என்ன தெரியுமா? வலா யஸாலு மஅக மினல்லாஹி லஹீருன் அலைஹிம் மா தும்த அலா தாலிக. உன்னை எதிர்க்கின்ற, உன்னையோடு சண்டை பிடிக்கின்ற, உனக்கு அநியாயம் செய்கின்ற, உனக்கு துரோகம் இழைக்கின்ற, உன்னை மதிக்காத, உன்னை கேவலப்படுத்தாத அந்த இரத்த உறவுகளை நீ நல்ல முறையில் கண்ணியப்படுத்துகிறாயா? இஸ்லாம் சொன்ன பிரகாரம் சேர்ந்து நடக்கிறாயா? அல்லாஹ் என்ன செய்வான் தெரியுமா? அவர்களுக்கு எதிராக ஒரு மலக்கை உன்னோடு வைத்திருப்பான் என்று சொன்னாங்க. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். ஒரு மலக்கு அல்லாஹ் எங்களுக்கு உதவியாளனாக வைப்பான். அவர்கள் என்னதான் தீங்கு செய்தாலும் அந்த மலக்கு என்னை பாதுகாப்பார். அவர்கள் என்னதான் குழி தோண்டினாலும் இந்த மலக்கு எனக்கு உதவி செய்வார். எனக்கு எதிராக அந்த குடும்ப உறவுகள் என்னதான் திட்டம் தீட்டினாலும் இந்த மலக்கு எனக்கு உதவியாளராக இருப்பார் என்றால் இந்த பாக்கியம் வேண்டுமா வேண்டாமா? இஸ்லாமிய உறவுகளே, இந்த சொற்பொழிவு நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கின்ற குடும்ப உறவுகளை பகைத்து வாழுகின்ற இஸ்லாமிய உறவுகளே, மலக்குமார்களின் உதவி தேவையா? அடுத்த உறவுகள் வேண்டியதை செய்யட்டும், நாங்கள் இரத்த உறவுகளை மதித்து நடப்போம், நாங்கள் குடும்ப உறவுகளை மதித்து நடப்போம் என்கிற ஆழமான ஒரு பாடத்தை இந்த ஹதீஸிலிருந்து நானும் நீங்களும் விளங்கிக் கொள்ள வேண்டும். எங்களை நிறைய பேர் இருக்கிறாங்க. மாமா எங்கட வீட்டுக்கு வந்தாரு, நாங்களும் போவோம். பெரியப்பா எங்கட வீட்டுக்கு வந்தாரு, நாங்களும் அவர வீட்டுக்கு போவோம். மாமா அவர மகண்ட வலிமாக்கு சொன்னாரு, நாங்க எங்கட மாண்ட வலிமாக்கு சொல்லுவோம். இந்த இவரா, இவர் தான் எங்களை கணக்கெடுக்கலையே, நாங்க கணக்கெடுக்க மாட்டோம். அவரா, அவர் எங்களோட பேசுறது இல்லையே, நாங்க பேச மாட்டோம். எங்களுக்கு நல்லது செஞ்சவங்களுக்கு நாங்க நல்லது செய்யறோம், எங்களை சேர்ந்து நடக்கிறவங்களுக்கு நாங்க சேர்ந்து நடக்கிறோம். இதுதானே எங்கட குடும்ப உறவு, இதுதானே எங்கட பழக்கம். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள் புகாரியிலே 5991வது இலக்க செய்தி, உள்ளத்தில் ஆழமாக பதித்துக் கொள்ளுங்கள். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, லைசல் வாசிலு பில் முகாஃபி.
என்ன சொன்னாங்க ரசூலுல்லாஹ்? லைசல் வாசிலு பில் முகாஃபி, பிரதியீட்டுக்காக சேர்ந்து நடப்பவன் சேர்ந்து நடப்பவனே இல்லைண்டாங்க. என்ன சொன்னாங்க ரசூலுல்லாஹ்? எங்கட வீட்டுக்கு வந்தாரு நாங்க போவோம், எங்களை மதிச்சாரு நாங்க மதிப்போம். இப்படி குடும்ப உறவோட சேர்ந்து நடக்கிறவரு உண்மையாக சேர்ந்து நடப்பவர் அல்ல. வலாகின்னல் வாசில், உண்மையாக இரத்த உறவை சேர்ந்து நடப்பவன் யார் தெரியுமா? அல்லதி இதா கத் குத்திஅத் ரஹிமுஹு வஸலஹா, அவருடைய குடும்ப உறவுகள் எல்லாம் அவரை துண்டித்தாலும் அவர் சேர்ந்து நடப்பாருண்டாங்க. நீங்க யார அதிகம் சேர்ந்து நடக்கணும் தெரியுமா? உங்களோட வீட்டுக்கு வாரவர வீட்டுக்கு போங்க, உங்களுக்கு வலிமா சொன்னவருக்கு நீங்க வலிமாக்கு சொல்லுங்க. உங்களை எதிர்ப்பவனை கண்டால் சலாம் சொல்லுங்கள். உங்களுடைய வீட்டுக்கு வராதவருடைய வீட்டுக்கு வாரத்துக்கு ஒரு விடுத்தம், மாதத்துக்கு ஒரு தடவை போய் வாருங்கள். உங்களை கணக்கெடுக்காதவனை நீங்கள் கணக்கெடுங்கள். இதுதான் உண்மையாக இரத்த உறவுகளை சேர்ந்து நடப்பது என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அல் குர்ஆன்ல சூரத்துல் ஃபுஸ்ஸிலத் 34வது 35வது வசனங்கள் எங்கள் ஒவ்வொருவருடைய ஞாபகத்திலும் இருக்கட்டும். என்னது? சூரத்துல் ஃபுஸ்ஸிலத்துடைய 34வது 35வது வசனங்கள். அல்லாஹ் சொல்கிறான் கேளுங்கள். வலா தஸ்தவில் ஹஸனது வலா ஸய்யிஆ, நல்லதும் கெட்டதும் சமனாகாது. நல்லது நல்லதுதான், கெட்டது கெட்டதுதான், ரெண்டும் சமனாகாது. சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், இத்ஃப பில்லதி ஹிய அஹ்சன், உனக்கு அநியாயம் செய்பவனுக்கு நீ அநியாயம் செய்ய போகாதே. நாய் குலைக்குதுண்டு நீங்க குலைப்பீங்களா? குலைக்க மாட்டீங்க. நாயிட தன்மை குலைக்குது, நீங்க உங்களோட பாட்டுல போவீங்க. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் என்ன பாடம் சொல்கிறான் தெரியுமா? இத்ஃப பில்லதி ஹிய அஹ்சன், உனக்கு அநியாயம் செய்தவனுக்கு, உனக்கு தீங்கு செய்தவனுக்கு நீ நல்லது செய். அல்லாஹ் சொல்லிவிட்டு இத்ஃப பில்லதி ஹிய அஹ்சன், நல்லதை கொண்டு நீங்கள் தடுங்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்றான், ஃபஇதல்லதி பைனக வ பைனஹு அதாவத்துன், அவர் தீங்கு செய்கிறார், அவர் மோசமா நடக்கிறார், நீங்க நல்லது செய்றீங்க, இதன் மூலம் கிடைக்கிற பாக்கியம் என்ன தெரியுமா? உங்களுடைய விரோதி இருக்கிறானே விரோதி, அந்த விரோதி உங்களுடைய நண்பனாக மாறுவான் அல்லாஹ் சொல்கிறான்.
உங்களை உற்ற நண்பனாக மாறுவான் அல்லாஹ் சொல்கிறான். எனவே உங்களை எதிர்க்கின்ற, உங்களை பகைத்து நடக்கின்ற, உங்களை கோபிக்கின்ற இரத்த உறவுகளோடு நீங்க மனிதத்தன்மையோடு இஸ்லாம் சொன்ன முறைப்படி அவர்களை மதித்து நடந்தால் நிச்சயமாக உங்களுடைய நல்ல பண்பு, நல்ல நடத்தை அவர்களுடைய வாழ்க்கை நல்ல மாற்றங்களை கொண்டு வந்து உங்களுடைய உற்ற நண்பர்களாக மாற்றும் என்பது அல் குர்ஆனுடைய வாக்குறுதி. இப்படி இரத்த உறவுகளை சேர்ந்து நடப்பதன் மூலம், குடும்ப உறவுகளை சேர்ந்து நடப்பதன் மூலம் உலகத்தில் ஏகப்பட்ட பாக்கியங்கள் இருக்கின்றன. இதையெல்லாம் கேட்டுவிட்டும் வாப்பாவோடு பேச மனமில்லையா? இரத்த உறவுகளை மதிக்க மனமில்லையா? சொந்த பந்தங்களை உறவாட உள்ளத்தில் இடமில்லையா? இந்த ஹதீசுகளை உள்ளத்தில் ஆழமாக பதிவு செய்யுங்கள். அதை சொல்லிவிட்டு நான் முடித்துக் கொள்கிறேன். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் இந்த உலகத்தில் படைக்க வேண்டிய படைப்புகளை எல்லாம் படைத்த பிறகு சொந்த பந்தம் என்று சொல்லப்படுகின்ற அந்த குடல்வாய் ஜனம் என்பார்கள், இரத்த உறவு என்று சொல்லுவாங்க. அந்த ரஹீம் இருக்குத்தானே, அது அல்லாஹ்வுக்கு முன்னால எழும்பி நின்றுச்சாம். எழும்பி நின்று சொன்னதாம், யா அல்லாஹ், ஒரு மனிதன் பாதுகாப்பு தேட வேண்டியதில் மிகவும் பாதுகாப்பு விட தகுதியானது என்ன தெரியுமா? குடும்ப உறவை துண்டித்து நடப்பதுதான். அப்படின்னா என்ன? யா அல்லாஹ், என்ற இரத்த உறவுகளை பகைத்து நடப்பதிலிருந்து என்னை பாதுகாத்து விடு, என் சொந்த பந்தங்களை கோவிப்பதிலிருந்து என்னை பாதுகாத்து விடு. இப்படி துஆ கேட்பதற்கு, பாதுகாப்பு தேடுவதற்கு தகுதியான ஒன்று என்றால் அது சொந்த பந்தம் தான் என்று சொந்த பந்தம் என்ற உறவு அல்லாஹ்க்கு முன்னுக்கு சொல்லிச்சாம். இப்படி சொல்ற நேரம் அல்லாஹ் சொல்றான், அந்த சொந்த பந்தத்தை பார்த்து இந்த ஹதீஸ பதிவு செஞ்சுக்கங்க. அலா தர்தைன அன் அசிலமன் வசலக்க, உன்னை சேர்ந்து நடப்பவர்களை நானும் சேர்ந்து நடக்கிறேன். வ அக்தஉ மன் கதஅக, உன்னை துண்டித்து நடப்பவனை நானும் துண்டித்து நடக்கிறேன். இது உனக்கு விருப்பமாண்டு கேட்டானாம் எங்களை படைத்தவன் அல்லாஹ். காலத் பலா யா ரப், என்னுடைய இறைவா அதுதான் எனக்கு விருப்பம் என்று சொன்னதாம். என்ன சகோதரர்களே அல்லாஹ்வோட கோரிக்கை என்ன? அல்லாஹ்வோட கோரிக்கை, சொந்த பந்தமே உன்னை சேர்ந்து நடப்பவர்களை நான் சேர்ந்து நடக்கிறேன், உன்னை துண்டித்து நடப்பவர்களை நானும் துண்டித்து நடக்கிறேன், இது உனக்கு விருப்பமான்னு கேட்ட நேரம் சொந்த பந்தம் சொல்லிச்சாம், ஆமா அது எனக்கு விருப்பம் என்று சொன்ன பொழுது அல்லாஹ் சொன்னானாம், ஃபதாக, அது உனக்கு இருக்கிறது என்று அல்லாஹ் சொன்னானாம். அல்லாஹு அக்பர். அன்பார்ந்தவர்களே, உலகத்தில் நானும் நீங்களும் முஸ்லிமாக வாழ்வதன் நோக்கம் என்ன? அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைக்க வேண்டும் என்றால் குடும்ப உறவுகளை துண்டித்து நடந்து, இரத்த உறவுகளை பகைத்து நடந்து அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற முடியாது.
அல்லாஹ்வுடைய நெருக்கம் கிடைக்க வேண்டுமா? அல்லாஹ்வுடைய அருள் கிடைக்க வேண்டுமா? இன்றே நானும் நீங்களும் உள்ளத்தால் ஒன்றுபட வேண்டும். சகோதர சகோதரிகளே, இரத்த உறவுகள் உள்ளத்தால் ஒன்றுபட வேண்டும். அதுதான் அல்லாஹ்வுடைய அருளை பெற்று தரும். அதன் மூலம் தான் நானும் நீங்களும் சுவர்க்கம் நுழையலாம். இல்லை, இரத்த உறவுகளை சேர மனதில்லையா? பெற்றோர்களோடு சலாம் சொல்லி உள்ளத்தால் ஒன்றுபட தயார் இல்லையா? சொந்த பந்தங்களை சேர்ந்து நடக்க தயார் இல்லையா? அல்லாஹ் எங்களை விட்டும் தொடர்பை முடித்துக் கொள்வான். மறுமையில் நானும் நீங்களும் தோல்வி அடை.